எனது actor vijayakumar அவருடைய பேத்தியோட கல்யாணத்துக்கு அவங்க மாமியார் வீட்ல இருந்து கொடுத்தது இவ்வளவு நகையா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்கு இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா. ரீசெண்டா சென்னையில நடந்த vijayakumar அவருடைய பேத்தியோட கல்யாணம் தான் சோசியல் மீடியால ஹாட் ஆஃப் the டாபிக்கா இருக்கு. ஊர் திருவிழா மாதிரி நடந்த இந்த கல்யாணத்துல நடந்த விஷயங்களை கேட்கறதுக்கும் சரி, இந்த கல்யாணத்துல எடுத்த போட்டோ ஷூட்ஸை பாக்குறதுக்கும் சரி அவ்வளவு அழகா இருக்கு. ரீசெண்டா vijayakumar அவங்களுடைய மகள் அனிதா அவங்களோட best friend doctor Vinodhini Pandian கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூல தியா அவங்களோட மேரேஜை பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கொடுத்திருக்காங்க. அதுல நானும் தியாவோட அம்மா அனிதாவும் காலேஜ் மேட்ஸ். அதுல இருந்துமே நாங்க ரெண்டு பேரும் பயங்கரமான க்ளோஸ். தியா எனக்குமே பொண்ணு மாதிரி தான். அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃபேமிலி எங்களுடையது. தியா லண்டன்ல டாக்டர் படிக்கும்போது அங்க பழக்கமான தீலனை காதலிச்சு வந்த விஷயத்த எங்க கிட்ட சொன்னாங்க. அதுக்கு பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ண தீலனோட வீட்டுல போய் விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் தெரிய வருது, நாமளே பார்த்திருந்தா கூட இப்படி ஒரு பெட்டரான பிளேஸ பார்த்திருக்க மாட்டோம்னு. ஏன்னா தியா மேல அவங்க மாமியாருக்கு அவ்வளவு பாசம். தன்னோட மகள் த்ரிஷாவை எப்படி பாத்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் தியாவையும் பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டு பொண்ணு தியா ரொம்பவே சிம்பிளான ஆளு. காதுல எப்பவுமே ஒரு சின்ன தோடு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. நாங்க திட்டுனா மட்டும்தான் கழுத்துக்கு ஒரு சிம்பிளான செயினையே யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்க மேரேஜ்ல பயங்கரமா கிராண்டா செலிப்ரேட் பண்றதை பார்த்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஜனவரி 15ஆம் தேதி பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ தியா கட்டியிருந்த yellow colour and blue colour border வச்சிருந்த புடவை எல்லாமுமே அவங்களுடைய மாமியார் வீட்ல இருந்து எடுத்து கொடுத்தது. மாப்பிள்ளை தீலன் குஜராத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வழக்கப்படி பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட், கல்யாண புடவை எல்லாமுமே அவங்க தான் எடுக்கணுமா. அதே மாதிரி பொண்ணுக்கு தேவையான வெள்ளி நகைகள், தங்க நகைகள் எல்லாமுமே அவங்க தான் கொடுக்கணுமா. தியா போட்டிருந்த நெத்திச்சுட்டில இருந்து ஆரம்பிச்சு வளையல் வரைக்கும் எல்லாமுமே மாப்பிள்ளை வீட்டுல கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தியா அவங்களுடைய மேரேஜ் 5 நாட்கள் கோலாகலமா கொண்டாடப்பட்டது. அந்த ஒவ்வொரு நாளுமே மாப்பிள்ளை தீலன் அவரு தியாவுக்கு லவ் லெட்டர் கொடுப்பாராம். அதை பார்த்து சுத்தி இருக்கவங்க கிண்டல் பண்ணினாலும் ரொம்பவே டேக் it ஈஸியா எடுத்துட்டு ஜாலியா அவங்களோட மெர்ஜ் ஆயிடுவாராம். இந்த மாதிரியான மாப்பிள்ளை தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு பயங்கரமா பாராட்டியிருக்காங்க அனிதா அவர்களுடைய ஃப்ரெண்டு.